ரெண்டு காலையும் மடக்கி வச்சு அதே மாதிரி கையை கோர்த்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. எனக்கு கையெல்லாம் அப்படி கோர்த்து வந்து இந்த மாதிரி பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி காலை பிடிச்சிட்டு நீங்கள் செஞ்சாலே போதும். ஓகே, அதே மாதிரி நல்லா தலையை தூக்கி நெத்தியை வச்சு முட்டியை தொட முடியுமான்னு பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ இந்த பவனமுத்தாசனத்தை நம்ம படுத்துட்டு செஞ்சோம் இல்லையா, அதே இதை நீங்கள் இந்த பவனமுத்தாசனத்தை என்ன செய்யணும், இப்படி ஆடணும். அதாவது நம்ம தஞ்சாவூர் பொம்மை வந்து ஆட்டி விட்டோம்னா எப்படி ஆடுமோ அந்த மூமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த பயிற்சியை செய்யணும். இது நீங்கள் கட்டாயமாக செய்யணும். நீங்கள் படுத்துட்டு உங்களுக்கு செய்ய முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, அதையும் செய்யுங்க. இப்போது நம்ம செய்யக்கூடிய பயிற்சியும் செய்யுங்க, ரெண்டையுமே செய்யுங்க. இல்லை எனக்கு படுத்துட்டு ஒரு ஒரு காலம்.